நாளைக்கு பெரியாரை போற்றுவோம்னு ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு, ஏங்க பெரியார் தான் போராடினாரா, வஉசி போராடலையா, நீங்க மபொசி போராடலையா, வேலுநாச்சியார் போராடலையான்னு இப்படி ஒரு லைன் அப் கொடுத்தா கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆமாப்பா, இவர்களும் காலகாலமா நம்ம பள்ளி புத்தகத்துல படிக்கிறோம், அவங்களும் ஆளுமைகள் தானேன்னு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். இதுல இப்படி கேட்டு பாருங்களேன், ஏப்பா பிரபாகரன் மட்டும்தான் போராடினாரா, பொட்டம்மான் போராடவில்லையா, தங்கதுரை போராடவில்லையா, ஜெகன் போராடவில்லையா, ஏன் பிரபாகரன் அவர்களை மட்டும் தேசிய தலைவர்னு சொல்றீங்கன்னு ஒருத்தன் கேட்டா அவனுக்கு பொட்டம்மான் மீதான பாசமோ தங்கதுரை மீதான பாசமோ எல்லாம் கிடையாது, தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மீதான வன்மம் அப்படிங்கறது எளிமையா நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்க ஒண்ணு இல்லை, இதே கேள்வி நான் கேட்கிறேன், ஏன் பிரபாகரன் பிறந்த நாளை மட்டும் நம்ம கொண்டாடுறோம்? குட்டிமணியினுடைய பிறந்த நாள் என்னைக்குனாச்சும் நமக்கு தெரியுமா? அப்படின்னா நாம் குட்டிமணியை இருட்டடிப்பு செஞ்சுட்டோம்னு அர்த்தமா? ஜெகன் அவர்களை இருட்டடிப்பு செஞ்சுட்டோம்னு அர்த்தமா? தேசிய தலைவரை நாம் கொண்டாடுவதற்கான காரணம் தேசிய தலைவர் தான் அந்த விடுதலையினுடைய அடையாளமாக நின்றார். அவர்தான் ஒரு மாபெரும் இயக்கத்தை கட்டமைத்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை அந்த மண்ணில் வித்திட்டார். அதே மாதிரி இங்க பெரியாருக்கு காலகட்டத்திற்கு ஈக்குவலாகவோ அதற்கு முன்னாடியோ பிற்காலத்திலேயோ நிறைய பேர் கூட இந்த மண்ணுக்காக உழைச்சிருக்கலாம். ஆனா பெரியார் தான் தனித்த தலைவராக, குறிப்பா சொல்லணும்னா புத்தருக்கு பிறகு சிஸ்டமேட்டிக்காக இயக்கம் கட்டி பார்ப்பனியத்தை எதிர்த்தவர் இந்த மண்ணில் தந்தை பெரியார் மட்டும்தான். நீங்க சித்தர்களோ
முத முதலா இந்த திராவிட கோட்பாட்டை கொண்டு வந்து இங்கு கொண்டு வந்திருக்க ஐயா ஈவேரா அவர்கள். கடைசி வரை ஐயா ராஜாஜி யாரு? பிராமணர். நீ சுர பிராமணியத்தினுடைய பிதாமகன். அவர் கூடவே வந்தாரு. அதுக்கு பேர் என்ன? சங்கி இல்லையா? டேய், தமிழர் நாங்கள் பகையாளி, திராவிடன் நீ பங்காளி, கூட்டாளி நீ. 1962 பாரதிய ஜனதாவின் தாய்க்கழகமான ஜனசங்கோட பேரறிஞர் அண்ணா கூட்டணி வைத்தாரா இல்லையா? ராஜாஜியோட கூட்டணி வைத்தாரா இல்லையா? 67 அவருடைய 12 விழுக்காடு வாக்கு துணையோடு முதலமைச்சரா ஆனாரா இல்லையா? அன்னைக்கெல்லாம் சங்கி சொல்லாம எங்கடா சிங்கடிச்சிருந்த நாயே நாயே, அன்னைக்கு எங்கடா போய் சிங்கி வச்சிருந்த நாயே, திராவிட பன்னீர் யாத்தடா வந்து சங்கிங்கிற பி டீம்ங்கிற நாயே, நீ தான்டா A team, A team, B டீம்ங்கிற. இது ஏன் நாடு, இது என் மொழி, என் இனம். என் இனத்திற்காக உயிரை கொடுத்த தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். எனக்கு தெரியும் எப்படி காக்கணும், எப்படி மீட்கணும்னு. நீ ஆட்டம் காட்டி பயங்காட்டாத. நாங்கள் பிறவில வீரங்க, கோழைகளாக்காத, கோழைகளாக்காத. அஞ்சுவதும் அடிபணிவதும் என் பரம்பரைக்கே கிடையாது.
எனக்கு தெரியாத 3 வார்த்தை இருக்கு, பயம். எனக்கு தெரிந்த ஒரே வார்த்தை இருக்கு, வீரம். நீ குறுக்க குறுக்க இந்த பூச்சாண்டிலாம் காட்டாத, அதெல்லாம் விடு, நான் பாத்துக்குருவேன். விட எனக்கு தெரியும், நீ வா. இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இப்ப நீ எப்படி கூட்டணி வச்சு வந்தியா இல்லையா? வந்த. நான் சொல்றதை கேளு. காமராஜரை தீ வச்சு கொளுத்த வந்தது யாரு? ஜனசங்கு. எதுக்கு கூட்டணி வச்ச? எதுக்கு கூட்டணி வச்ச? திருப்பி ஐயா வாஜ்பாயோட பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சியா இல்லையா? நீ சொல்ற ஆரிய பெண் ஜெயலலிதா ஓர் ஆண்டுகளில் வாஜ்பாய் ஆட்சியை கவுத்து விட்டு கீழே வரும்போது நீ போய் இப்படி முட்டு கொடுத்து தூக்குனது யாரு? தூக்குனது யாரு? டேய் சொல்றா திராவிட சிங்கி சொல்றா, நீ தானே தூக்குன? அவரே சொல்றான் 5 ஆண்டு கால வாஜ்பாய் ஆட்சியில போயிட்டு right man in wrong party. அது எந்த வாயி? அது எந்த வாய்டா? டே ஏ டீம், எந்த வாய் அது? உன் வாய் தானே, நார வாய் தானே? அதானே அதானே. 5 ஆண்டு கால ஆட்சியை தாங்கி பிடிச்சு ஐயா ராஜ்நாத் சிங்கை கூட்டி வந்து அவங்க அப்பா பேர்ல ஒரு காசு. ஏன் அப்ப வரலையா சங்கி? அந்த காசை வாங்கிட்டு வந்து சங்கி கையால வெளியிடுறது பெருமையா இருக்கு. அப்ப வெளியிட்டு அவர் சொல்றாரு, 5 ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியை நிலைக்க ஆட்சியை நடத்த செய்து நாடெங்கிலும் பாரதிய ஜனதா பரவுவதற்கு உதவியாக இருந்தது ஐயா கருணாநிதி என்று பேசுனது நான் இல்ல, ராஜ்நாத் சிங். எங்க YMCA மைதானத்துல எங்க இருக்கு? வலைவெளியில் இருக்கு. பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கும் போது RSS திராவிடர் கழகம் போல ஒரு சமூக இயக்கம் தான். கழக தோழர்கள் மக்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டும். எழுதுனது யாரு? பெரிய சிங்கி. இருக்கா இல்லையா? அன்னைக்கு சமூக இயக்கம். நாங்க போய் பாரதியை பாடிட்டா, அது பாரதியை பேசிட்டா சங்கி ஆயிரும். என்னடே டேய் போடா பைத்தியக்கார பயிர்களா, அதெல்லாம் வேற ஒன்றாவது பேசுறா பைத்தியக்கார பயிர்கள். காலையில அப்பா மோடியை சந்திக்கிறது, மாலையில தம்பி உதயநிதி சந்திக்கிறது. யாரு? ஏடி, பிஜேபி ஏடி. 3 ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் வரமாட்டேன். ஒரு இடி ரைடு ஓடி வாரேன் மோடி, வேண்டாம் ஈடி. அங்க போய் சந்திரபாபு நாயுடு தீந்தாரும் தீந்தாரும் உட்கார்ந்துக்கிட்டு மனவாடு மனவாடும். அவர் கையை அப்படி பிடிச்சுக்கிறாப்ல, இங்க பாரு கையை பிடிச்சுக்கிறாப்ல. இவர் சொல்றாரு, விட்டுருங்க பாவம், அந்த நிதியை கொஞ்சம் விடுங்க. எந்த நிதியை? உதயநிதியை கொஞ்சம் விட்டுருங்க. அது நமக்கு ஏதோ நம்ம நினைக்க தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்க போறாருன்னு நினைச்சுக்கிட்டு அவர் கேட்க போட்டது நிதியை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்க. எந்த நிதியை? தம்பி உதயநிதியை. ஏய் இது இவன் இங்க வந்து சங்கி பி டீம், ஏய் சங்கி, ஏய் இங்க வாடா, என்னடா உங்க பிரச்சனை, என்ன உங்க பிரச்சனை?